திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று எழுபத்து மூன்று கூடல் காண்டம் கால்மாறி ஆடின படலம் பகுதி
இருபத்து ஐந்து.
ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் பரத சாஸ்திரத்தை கற்று வருவதை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் பரத சாஸ்திரத்திற்குரிய கலைச்சொற்கள் கூத்து கலைக்குரிய கலைச்சொற்களோடு விளக்குகின்றார். பாவத்துடன் ராகமும் தாளமுமாகிய இந்த மூன்றையும் முறைப்படி உரைப்பது பரத நூல். அந்த நூலிலே அங்கமும் உபாங்கமும் பிரத்யாங்கமும் தன்மை மிக்க முகராகமும் சிறப்புமிக்க கரப்பிரச்சாரமும் ஒப்பில்லாத சிரகருமமும் ஒழிதலில்லாத கரகேத்திரமும் கரகரணமும் தானமும் சுத்தசாரியும் நீங்காத தேசிசாரியும் நியாயமும் விருத்தியும் பிரவிச்சாரமும் பூமண்டலத்துடன் ஆகாச மண்டலமும் குற்றமில்லாத சுத்த கரணமும் சிறப்பமைந்த உட்புலித கரணமும் அங்ககாரமும் ரேச்சிதமும் என்று சொல்லப்படும் இருபது பேதங்களாகிய பொது லட்சணங்களையும் கற்று குற்றமற பழகி பின்னர் அவற்றுள் வருத்தமில்லாத மனோபாவம் முதலாகிய எட்டு வகை நடனங்களில் சாரி நடனமாகிய தாண்டவம் அகமார்க்கமாம். சொல்கின்ற தேசிக்கூத்து என்னும் வடுகுக்கூத்து என்றும் பொருள் அமைந்ததாகிய சிங்களக்கூத்து என்றும் மூவகை, அதன் பேதங்கள் பனிரெண்டு வகை, திருத்தமாகிய பதங்களும் விளங்குகின்ற ரேகை முதலாகச் சொல்லப்பட்ட பதினாறு அங்கங்களும் நான்கு வகைப்பட்ட கரணமும் மேலோர் நிலைநிறுத்திய இருவகைப்பட்ட கரங்களும் கால்வகையும் செய்யப்பட்ட கை முதலிய பதினாறு வகைகளும் கவான்மனை முதலிய இரண்டும் பகுப்பினை உடைய இருபத்தி எட்டு மடிப்பு வகைகளும் பழிப்பற்ற சுத்தசாரி என்னும் மேன்மை மிக்க பூசாரிகள் பதினாறு வகைகளும் இவ்வளவினவாகிய ககனசாரிகளும் பொருந்திய திக்ராந்தம் முதலிய முப்பத்தி இரண்டு வகைப்பட்ட தேசிசாரிகளும் காற்றைக் காட்டிலும் மிகுதியாக வேகத்தை உடைய தேர்ச்சக்கரம் முதலிய ககனசாரிகள் முப்பத்து ஐந்தும் சொல்லா நின்ற வித்துவர் பிராந்தம் முதலான சாரி பத்தொன்பதுமாக முற்கூறிய இப்பன்னிரண்டும் உட்பட புட்ப புடத்தினில் இலக்கணங்களாகிய முதன்மையாய் உள்ள பொருள்களாம். ஆசவாத்தியமும் முன்பொருளும் முதலிய கலாசம் முதலாகிய பாடபேதங்களை பரத நூலில் சொல்லப்பட்ட இருபத்தைந்தும் படகபேதங்கள் பத்தொன்பதும் குற்றமற்ற அழகம் முதலாகிய பாட வகைகள் இருபத்தெட்டும் அவற்றுள் பூசல் வார்த்திகத் தொட்டு சச்சபுட முதலாகிய தாள மாத்திரைகளும் சொல்லப்பட்ட மாத்திரையின் கதிகளும் சொற்களும் கீதங்களும் பாடங்களும் எழுத்துக்களும் வளப்பமிக்க மணிபந்தம் முதலான கீதத்தின் பால் பிரித்த கட்டளைகள் இருபத்தெட்டும் அறுதி செய்யப்பட்ட சரளைகள் முதலான கட்டளைகள் முப்பத்தைந்தும் நன்றாக அமைவு பெற்ற பாவம் முதலா கூறிய மூன்று வகை சம்பந்தமும் ஈராகச் செய்யும் கூத்து அகமார்க்கம் எனப்படும்.
இவ்விடத்தில் இவ்வாறு சொல்லிய இந்த நடனத்தை அபியசிக்கும் வேளையில் ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் தன்னுடைய தேகத்தில் மிகுதியும் வருத்தம் ஏற்படுவதை கவனிக்கின்றார். இந்த நடன வருத்தம் என்பது நான்கு வேதங்களும் தெளிதற்கரிய பொருளாகி ஞானமயமாகி வெள்ளி அம்பலத்திலே நிறுத்தம் செய்து நின்றருளிய திருக்கூத்தை உடைய சோமசுந்தர பெருமானுக்கும் இருக்குமோ என்று மனத்திலே கவலை கொண்டார் ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார். எம்பெருமானுக்கு எந்த விகாரமும் இல்லை என்றாலும் நாம் பரதனா சாஸ்திரம் கற்கும் பொழுது நம் உடலில் ஏற்படுகின்ற வருத்தம் போன்று எம்பெருமான் அநாதி காலம் தொட்டு இந்த பஞ்சகிருத்தியங்களை நடனமாக இயற்றி அருளுகின்றாரே, அவருக்கும் தேக வருத்தம் இருக்குமோ என்று பக்தியின் உச்சத்திலே நின்று ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனாருக்கு பெருமானிடம் கொண்ட அந்த ஆழ்ந்த அன்பு பக்தி காரணமாக இந்த கவலை உண்டானது. கருநிறம் பொருந்திய தாமரை மலர் போலும் திருவிழிகளை உடைய விஷ்ணுமூர்த்தியும் தாமரை பூவில் வசிக்கும் பிரம்மதேவரும் காண்பதற்கரிய திருவடி ஒன்றே வருந்தும்படி அநேக காலமாக ஆடி நிற்கின்றது அல்லவா? எம்பெருமான் தனது வலது பாதம் ஒன்றை மட்டும் ஊன்றி அன்று முதல் இன்று வரை இடது பாதத்தை தூக்கி அதே நிலையில் ஆடி அருளுகின்றாரே, அப்படி ஒரே பாதத்தை மட்டும் திருவடியை மட்டும் ஊன்றி ஆடுகின்ற அதனால் அந்த திருப்பாதம் நோகுமோ? அதை உணர்வதற்குரிய இந்த பரத நூலை வருத்தமுற்று ஆராய்ந்து உணர்ந்தும் இது தெரிந்து நான் சும்மா இருக்கின்றேனே என்று மனம் வருந்தத் தொடங்கினார் ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார். அறுபத்து மூன்று கலைகளையும் கற்று பரத சாஸ்திரம் மட்டும் தான் கற்காமல் இருந்தது எம்பெருமான் மேல் கொண்ட பேரன்பு என்றால், இப்பொழுது பரத நூல் கற்றதும் சிவபெருமானின் திருவருளே என்ற கருத்து காரணமாக ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் இந்த பரத சாஸ்திரத்தை கற்கின்றார். அப்படி கற்கும் போது தாம் வருத்தமுற்ற வழி இதே நோவு எம்பெருமானின் திருவடிக்கும் இருக்குமே என்று பேரா துன்பம் கொண்டார் ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் என்றால் அதுவும் எம்பெருமானது திருவருளே ஆகும். இந்த பிறவி என்பது குற்றம் மிக்க பிறவி, குற்றம் மிக்க பிறவி சமுத்திரம், குற்றமிக்க பிறவி சமுத்திரத்தின் எல்லையை காணும் காலம் வரப்பெற்றவர் எவரானாலும் அவர்கள் யாவருக்கும் இன்பத்தையும் மோட்சத்தையும் அனுக்கிரகிக்கும் சிவபெருமான் செய்தருளும் இந்த திருக்கூத்தை அவர் நிகழ்த்தி வருகின்றார். ஒரு க திருப்பாதத்தை மட்டும் ஊன்றி ஒரு திருப்பாதத்தை தூக்கி நின்று ஆடுகின்றாரே, எம்பெருமானின் திருப்பாதம் நோவுமே. ஆனால் இந்த திருக்கூத்தை எவ்வாறு நாம் தடை செய்ய முடியும்? அது முடியாது. ஏனென்றால் இந்த திருக்கூத்து அது பிறவி ஒழிந்தவர்களுக்கு இன்பத்தையும் மோட்சத்தையும் அனுக்கிரகிக்கும் திருக்கூத்து. அதை நம்மால் தடை செய்ய முடியாது என்றாலும் எம்பெருமானின் திருவடி வருந்துமே என்ற நினைவு மட்டும் ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனாரின் மனத்திலிருந்து அகலவே இல்லை. அழுக்கால் அழுக்கை ஒழிப்பது போல பசுக்கள் பிறவி நோய் ஒழிப்பதற்கு பந்தம் என்கின்ற மருந்தாகவும் இருப்பது எம்பெருமானின் திருக்கருணை.
பசுக்களுக்கு அந்த பந்தம் தேய்ந்த போது அவைகளுக்கு மோட்சத்தை கொடுப்பதும் எம்பெருமானின் திருக்கூத்து. எனவே போகத்தையும் மோட்சத்தையும் கொடுப்பவர் இறைவர். அப்படி இறைவனார் கொடுக்கின்ற போக மோட்சங்களை பெறுகின்ற பசுக்கூட்டங்களிலே நாமும் ஒருவன். அப்படிப்பட்ட நான் இந்த பதி செய்யும் திருக்கூத்தை தடுப்பது அரிது என்று கருதினார். அதோடு அது தகாது என்றும் கருதினார் ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார். என்றாலும் அன்பின் மேலீட்டால் பெருமானின் சரணம் வருந்துமே என்ற எண்ணம் மட்டும் அவர் திருவுள்ளம் முழுவதும் நிறைந்திருந்தது. அப்படி இருந்து வருகின்ற வேளையிலே ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் ஒரு திருச்செயல் செய்ய திருவுள்ளம் கொள்கின்றார். ஒரு நல்ல சிவராத்திரியிலே அஷ்ட கஜங்களும் தாங்கும் ஒளி பொருந்திய ரத்தினம் இழைத்த சிகரத்தை உடைய மதுரை திருக்கோயிலுக்கு எழுந்தருளினார் ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார். யானை தோலையே போர்வையாக கொண்ட ஸ்ரீ சோமசுந்தர பெருமானுக்கு அளவற்ற சிறந்த பூஜைகளை அன்ற சிவராத்திரி இரவின் நான்கு ஜாமங்களிலும் ஆகம விதிப்படி செய்துவிக்கின்றார். தனது ஹிருதயத்தில் விகசித்த தாமரை மலரை போன்ற திருவடியை பணிந்து வெள்ளியம்பலத்திலே அடியார்களினுடைய தொண்டு பூண்ட ஹிருதயத்தின் கண் விளங்க எழுந்தருளியிருக்கின்ற பேரொளியாகிய சோமசுந்தர பெருமானுடைய உண்மை ஞானமாகிய திருக்கூத்தினை தரிசிக்கின்றார் ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார். மதுரை திருக்கோயிலிலே சொக்கநாதர் சந்நிதியின் திருமுன்பு இருக்கின்ற அந்த வெள்ளி அம்பலத்திலே ரஜத சபையிலே எம்பெருமான் ஆடுகின்ற அந்த ஞான திருக்கூத்து, அங்கே அந்த ஞான நடனத்தை தரிசிக்கின்றார். மனம் களித்தார், இறைவனாரை பணிந்தார். ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனாரின் கண்களிலிருந்து ஆனந்த பாஷ்பம் சிந்துகின்றது. தம் சிவந்த கைத்தாமரைகளை தனது தலையின் மேலே ஏற்றி கூப்பி இறைவனாரது திரு முன்பு நின்று இறைவனாரிடம் இதை வேண்டுகின்ற ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் என்ன வேண்டுகின்றார் என்றார். நின்ற தாள் எடுத்து வீசி எடுத்த தாள் நிலமீது ஊன்று இன்று நான் காண மாறி ஆடி என் வருத்தமெல்லாம் பொன்று மாசு எய்தி அன்றேல் பொன்றுவல் என்னா அன்பின் குன்று அனான் சுரிகை வாள்மேல் குப்புற வீழ்வேன் என்னா. நாட்டினான் குறித்துப் பாய நண்ணும் முன் இடத்தாள் ஊன்றி நீட்டினான் வலத்தாள் வீசி நிருமலன் மாறியாடி காட்டினான் கன்னிநாடன் கவலையும் பாசம் மூன்றும் வீட்டினான் பரமானந்த வேலையுள் வீட்டினானே. ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் பெருமானிடம் விண்ணப்பிப்பதாக இந்த இரண்டு திருப்பாடல்கள். பெருமானே, தேவரீர் ஊன்றிய திருவடியை அநாதி காலம் தொட்டு ஊன்றியபடியே நின்று திருக்கூத்து நிகழ்த்துகின்றீர்கள். அதனால் தங்கள் திருப்பாதம் நோகுமே. எனவே தேவரீர் ஊன்றிய திருவடியை எடுத்து வீசி ஆட வேண்டும்.
தூக்கிய குஞ்சிதபாத திருவடியை தரை மீது ஊன்றியருளி திருநடனம் புரிய வேண்டும், கால் மாறி ஆட வேண்டும். இன்று அடியேன் தரிசிக்கும்படி கால் மாறி நடித்தருள வேண்டும். அதனால் அடியேனுடைய வருத்தம் முழுவதையும் தாங்கள் நீக்கி அருள வேண்டும். அவ்வாறு தாங்கள் செய்து அருளாவிட்டால் நான் மடிவேன் என்று அன்பின் மலை போன்ற ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் உடைவாள் மேல் குப்புற வீழ்ந்து இறப்பேன், தாங்கள் அப்படி கால் மாறி ஆடி காட்டாவிட்டால் உடைவாள் மீது குப்புற வீழ்ந்து இறப்பேன் என்று கூறி உடைவாளை நாட்டி அதன் மேல் பாய ராஜசேகர பாண்டியனார் முயற்சி செய்வதற்கு முன்பே மலரகிதராகிய சிவபெருமான் தாம் எப்போதும் எடுத்தருளி ஆடுகின்ற இடது திருக்காலை ஊன்றி அருளினார். தாம் எப்போதும் ஊன்றி அருளிய வலது திருக்காலை எடுத்து வீசி அருளினார். இவ்வண்ணமாக கால் மாறி ஆடி காட்டி அருளினார். கன்னி நாடாகிய பாண்டிய நாட்டை உடைய ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் எம்பெருமானது திருவடி நோகுமே என்று கொண்ட அந்த வருத்தத்தை இறைவனார் இவ்வாறு கால் மாறி ஆடியதன் மூலம் போக்கி அருளினார். அதோடு ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களையும் ஒழித்து பேரின்பக் கடலிலே ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனாரை முழுகச் செய்தார். இன்பம் விளையும் மதுவில் வீழ்ந்த வண்டு போல சச்சித் ஆனந்தம் என்னும் தனக்கோர் எல்லையில்லாத ஆனந்த சமுத்திர வெள்ளத்தில் அழுந்தினார் ராஜசேகர பாண்டியனார். அப்படி அழுந்திய ராஜசேகர பாண்டியனார் மீண்டும் எழுந்து மனமும் வாக்கும் காயமும் தன்னை ஆளாக உடையவனின் உடைமைப் பொருள்களே என்றும் குற்றமில்லாத அன்பே தனக்கொரு உருவமாகவும் நின்று ஸ்தோத்திரம் செய்யத் தொடங்குகின்றார் ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார். எம்பெருமான் மீது கொண்ட அன்பு அது ஒரு உருவம் எடுத்து வந்தால் எப்படி இருக்குமோ அந்த உருவம் ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனாரின் உருவம். அப்படி அன்பே உருவமாகி எம்பெருமானை ஸ்தோத்திரம் செய்ய தொடங்குகின்றார். பெரியாய் சரணம், சிறியாய் சரணம், கரியாகிய அங்கணனே சரணம், அரியாய் எளியாய் அடிமாறி நடம் புரிவாய் சரணம், புனிதா சரணம், நதியாடிய செஞ்சடையாய் நகை வெண்மதியாய் மதியாதவர் தம் மதியில் பதியாய் பதினெண் கணமும் பரவும் துதியாய் சரணம் சுடரே சரணம், பழையாய் புதியாய் சரணம், பணிலக் குழையாய் சரணம், கொடுவெண் மழு வாழ் உடையாய் சரணம், உருகாதவர்பால் விளையாய் சரணம், விகிர்தா சரணம், இருளாய் வெளியாய் சரணம், எனையும் பொருளாக நினைந்து புரந்தரன் மால் தெருளாத நடம் தெரிவித்து எனை ஆள் அருளாய் சரணம் அழகா சரணம். அயனத்தன் எனப்படும் ஆடரவச் சயனத்தவனை தரு தத்துவ நூல் வயனத்து தவ வானவர் வானவ சேல் நயனத்தவள் நாயகனே சரணம், கதவெம் கரியின் உரியாய் சரணம், முதல் அந்தம் இலா முதலே சரண் என்று அதிர் பைங்கழல் நூபுர வண்டலரும் பாதபங்கையன் முன்பு பணிந்து அரசன் என்று இப்படியே இந்த திருநடம் யாரும் காண நின்று அருள் செய்ய வேண்டும். நிர்மலமான வெள்ளி மன்றவ அடியேன் வேண்டும் வரம் இது என்று தாழ்ந்தான். அன்று தொட்டு இன்று எம் கோன் அந்நடநிலையாய் நின்றான் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வரிசையாக திருப்பாடல்களை கோர்த்து அமைத்து ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் செய்த ஸ்தோத்திரத்தை இங்கே நமக்கு அருளுகின்றார். மகத்திலும் மகத்தாய் உள்ள உனக்கு அடைக்கலம், அணுவிலும் அணுவாய் உள்ள உனக்கு அடைக்கலம், சாட்சியாய் உள்ள அழகிய திருக்கண்களை உடையவனே சரணம். பிரம்மன் முதலிய தேவர்களுக்கு அரியவனே, அடியவர்களுக்கு எளியவனே, கால்மாறி திருநடனம் செய்கின்றவனே சரணம், புனிதனே சரணம். கங்கா நதி விளையாடுகின்ற அழகிய சடையை உடையவனே சரணம். பிரகாசிக்கின்ற வெள்ளிய பிறையை அணிந்தவனே சரணம். தன்னை தியானிக்காதவர்களது ஹிருதயத்தில் தங்காதவரே சரணம். பதினெட்டு கணத்தவர்களும் துதி செய்யும் துதியை உடையவரே சரணம். முச்சுடர் வடிவாய் உள்ளவரே சரணம். எல்லாவற்றிற்கும் பழைமையாய் உள்ளவனே சரணம். நூதனமாய் உள்ளவனே சரணம். சங்க குண்டலம் அணிந்த திருக்காதுகளை உடையவரே சரணம். கொடிய வெள்ளிய நிணம் தோய்ந்த மழுப்படையையும் மானையும் ஏந்தியவரே சரணம். நின்னிடத்து மனம் உருகாதவரிடத்தில் இறங்காதவரே சரணம். விகிர்தனே சரணம். இருளாய் வெளியாய் இருப்பவரே சரணம். அடியேனையும் ஒரு பொருளாக திருவுள்ளம் கொண்டு இந்திரனும் விஷ்ணுவும் காண்பதற்கரிய திருநடனத்தை தரிசிப்பித்து என்னை அடிமை கொண்டருளும் அருள் வள்ளலே சரணம். பேரழகனே சரணம். பிரம்மதேவரையும் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கத்தை ஏந்தியவர் என்று சொல்லப்படும் ஆடா நின்ற சேஷ சயனத்தை உடைய விஷ்ணுவையும் தந்தருளும் தத்துவ ஸ்வரூபியே சரணம். நான்கு வேதங்களாகிய திருவாக்கை உடையவரே சரணம். தேவதேவரே சரணம். சேல் கெண்டை போலும் திருக்கண்களை உடைய மீனாட்சி அம்மையாருக்கு தலைவரே சரணம். கோபம் பொருந்திய கொடிய யானைத்தோலை போர்வையாக உடையவரே சரணம். முதலும் இறுதியும் இல்லாத முழுமுதல் கடவுளே சரணம். சரணம் என்று சப்திக்கின்ற பசிய வீரக்கழலும் சிலம்புமாகிய வண்டுகள் ஒலிக்கும் திருவடித் தாமரையின் முன்னே நின்று இவ்வாறு ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் பணிந்து துதித்து ஒரு விண்ணப்பம் வைக்கின்றார் எம்பெருமானின் திருவடிகளிலே. வெள்ளி அம்பலத்தை உடைய எம்பெருமானே, தாங்கள் இன்று அடியேனுக்காக கால் மாறி ஆடின இந்த திருக்கோலத்தை இனி எக்காலத்திலும் இதே திருநடனத்தை இனி வரும் எல்லோரும் கண்டு தரிசிக்கும்படி இந்த மதுரையிலே திரு ஆலவாய் திருக்கோயிலிலே வெள்ளியம்பலத்திலே கால் மாறிய இதே திருக்கோலத்தில் எல்லோரும் கண்டு தரிசிக்கும்படி நின்று அருள் செய்ய வேண்டும்.
தேவரீரிடம் அடியேன் வேண்டுகின்ற வரம் இதுதான் என்று நமஸ்கரிக்கின்றார் ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார். தான் பெற்ற இந்த சிவானுபவத்தை சிவபோகத்தை தன்னை போல எல்லோரும் பெற்று இன்புற வேண்டும் என்ற பெரும் கருத்து ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனாரின் திருவுள்ளத்திலே எழுந்து திருவரமாக இறைவனிடம் வேண்டிப் பெறுகின்றார். அந்த பெரும் கருணை ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் நம்மீது வைத்த பெரும் கருணை காரணமாக ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனாரின் விண்ணப்பத்தை ஏற்று எம்பெருமான் ஸ்ரீமத் கூத்தப்பெருமான் இன்றும் மதுரை வெள்ளியம்பலத்திலே கால்மாறி ஆடிய பெருமானாக ஆனந்த தாண்டவம் புரிந்து வருகின்றார். இவ்வாறு கால் மாறி ஆடிய படலம் என்ற திருவிளையாடல் மதுரையிலே எல்லாம் வல்ல ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமானால் நிகழ்த்த பெற்றது. தம் பக்தர் ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனாருக்காக எம்பெருமான் கால் மாறி நின்று நடித்தருளிய திருவிளையாடலாகிய கால் மாறி ஆடின படலம் என்பது நிறைவடைகின்றது. தொடர்ந்து பழி அஞ்சின படலம் என்பதை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.